அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். காசநோய், இரும்பல், சயம், TB இதற்கு துணை மருந்து சவணப்பிரகாஷ் லேகியம். சவணப்பிரகாஷ்ன்றது என்னென்னா, சவணமுனின்னு ஒரு பெரிய முனிவர், அவர் தவத்தில் இருக்கும்போது அவருக்கு இந்த சுவாச சம்பந்தமான சயம் சம்பந்தமான வியாதி அவருக்கு வந்ததாகவும் அதற்கு அவரே செஞ்சு சாப்பிட்ட லேகியம் தான் சவணப்பிரகாஷ் லேகியம்னு ஒரு கருத்து உண்டு. அதுதான் சவணப்பிரகாஷ் லேகியம், அவர் பேர்லேயே அந்த பேர். அஸ்வகந்தி லேகியம், சவணப்பிரகாஷ் லேகியம் ஒரு ஸ்பூனு காலையிலையும் நைட்லேயும் சாப்பிட்லாம். அஸ்வகந்தி லேகியம் அதையும் காலை இரவு ஒரு டீஸ்பூன் அளவு சாப்பிட்லாம். தேத்தாங்கொட்டை லேகியம், கூஷ்மாண்ட லேகியம், வெண்பூசணி லேகியம், வெண்பூசணி நெய், இதெல்லாம் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு சாப்பிட்லாம். எல்லா மருந்தும் சாப்பிட ஏதாச்சும் ஒரு ரெண்டு மருந்து சாப்பிட்டா போதும். இத்தனை மருத்துவ குறிப்பு இருக்குது, நம்ம எல்லாம் சொல்கிறோம். இது வெறும் அஸ்வகந்தி லேகியம் மட்டும் சாப்பிட்லாம், இல்லை சவணப்பிரகாஷ் மட்டும் சாப்பிட்லாம். இத்தனை மருந்தும் வாங்கி சாப்பிட்ணுன்னு அவசியம் கிடையாது. எல்லாம் நம்ம சொல்கிறோம், அதில் நீங்கள் ஏதோ ஒன்று ரெண்டு வாங்கி சாப்பிட்லாம். தசமூலாரிஷ்டம், திராட்சாரிஷ்டம், பால அஸ்வகந்தாதி தைலம், சந்தனாதி தைலம், இது ரெண்டுத்தையும் ஒன்றா கலந்து தலைமுழுகலாம். மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.